அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam, நாத மகரிஷின் அன்பான வணக்கம். ஒரு அரசர் கேட்குறாரு, வைகுண்டம் எங்கே இருக்குன்னு கேட்குறாரு. யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. உடனே அந்த ஊரில் சாது ஒரு மகான் கூப்பிட்டு வைகுண்டம் எங்கே இருக்குங்கிறார். அவர் சொல்கிறாரு, கூப்பிட்ட தூரத்தில் இருக்குங்கிறார். கூப்பிட்ட தூரத்தில் இருக்குங்கிறாரு. அங்கே கூட எப்படி இருக்கு வைகுண்டம் இருக்குங்கிறாரு. அப்போ சொல்கிறாரு, கஜேந்திரன் யானையை முதலை பிடிக்கும் பொழுது அது கோவிந்தான்னு பிடிச்சு உடனே காப்பாற்றினார். திரௌபதி கோவிந்தா கிருஷ்ணா என்று சொன்னார்கள். அவர் துயில் விதியும் பொழுது துயில் கொடுத்து காப்பாற்றினார். அதேபோல் பக்த பிரகலாதன் கோவிந்தா கிருஷ்ணா என்று சொன்னவுடன் அவர் வந்து காப்பாற்றினார். அது மாதிரி இறைவன நாமத்தை சொன்னால் உங்களுக்கு அந்த அந்த இடத்துலையே உங்களுக்கு அனுகிரகம் கிடைக்கிறதுங்கிறார். அந்த நிலையை அடையலாங்கிறார், வைகுண்டத்தை அடையலாங்கிறார். வைகுண்டம் என்பது இறைவன் நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். இப்போ நம்ம மந்திரத்தை ரெண்டு மந்திரம் இருக்குது. ஒன்று சர்வ மங்கள மந்திரம், இன்னொன்று முக்தி மந்திரம், மோட்ச மந்திரம் இருக்குது. ஓம் நமோ நாராயணாய. இது சர்வ மங்கள மந்திரம். உங்கள் வாழ்க்கையை தேவை அத்தனை கொடுக்கக்கூடிய மந்திரம், பரமபத மந்திரம். இதுக்கப்புறம் தான் முக்தி மந்திரம், மோட்ச மந்திரம் இருக்குது. உலக வாழ்க்கை தேவையான ஓம் நமோ நாராயணா, இறைவனுக்கு முக்தி மந்திரம், மோட்ச மந்திரம் ஆதிநாத வாசி வித்தையில் கற்றுத்தரப்படுகிறது, உபதேசம் செய்யப்படுகிறது. கரு Guru Sakthi maiyam எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.